إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்திலே தாய் மாமன் சீர் என்ற ஒன்று இருக்கின்றதா என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. தாய் மாமன் சீர் என்பது ஒரு சிலரிடம் காணப்படுகின்ற சமூக வழக்கங்களில் ஒன்றாகும். அதாவது சகோதரியின் பிள்ளைகள் அவர்களுடைய விசேடங்களின் போது இந்த ஆண் அந்த சகோதரியின் பிள்ளைக்கு அன்பளிப்பாக ஏதேனும் கொடுப்பது, குறிப்பாக பெண் பிள்ளைகளாக அவர்கள் இருந்து அவர்கள் பூ பெய்துகின்ற சந்தர்ப்பத்தில் இவ்வாறு இந்த தாய் மாமன் சீர் என்பது கொடுக்கப்படுகின்றது. அல்லது சில நேரங்களில் அவர்களின் திருமணங்களின் போது இவ்வாறு அவர்களுக்கு பணம் பொருள் என ஏதேனும் கொடுப்பதை தாய் மாமன் சீர் என ஒரு சில சமூகங்களில், குறிப்பாக இந்துக்களிடம் இந்த பழக்கம் காணப்படுகின்றது. இதனை இஸ்லாம் அங்கீகரிக்கின்றதா என கேட்டால், அது யாராக இருந்தாலும் தாமாக விரும்பி ஒரு பொருளை பிறருக்கு அன்பளிப்பு கொடுப்பதென்பது இஸ்லாத்திலே இருக்கின்றது. பல வெவ்வேறு மதங்களை சார்ந்தவர்கள் கூட முஸ்லிம்களில் ஒருவர் மாற்று மதத்தில் உள்ளவர்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கலாம். மாற்று மதத்தில் உள்ளவர்கள் அன்பளிப்பு வழங்கினால் அதனை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விடயம், அன்பளிப்பு என்ற பெயரில் கட்டாயப்படுத்தி பிறரிடமிருந்து ஒரு பொருளை நாம் பெற்றுக்கொள்வோம் என்றால் அதனை இஸ்லாம் அனுமதிப்பதில்லை. குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் அல்லாஹ் கூறுகின்ற ஒரு அடிப்படையை மனதிலே நாம் நன்றாக பதித்துக் கொள்ள வேண்டும். வலா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், தவறான முறையில் ஒருவர் மற்றவரது பொருளை சாப்பிட்டு விடாதீர்கள் என்று ஒரு அழகிய உபதேசத்தை அல்லாஹ் கூறுகின்றான். இந்த சீர்வரிசை என்ற பெயரில் தாய் மாமன் சீர் என்ற பெயரிலே திருமணத்தின் போதோ அல்லது பெண் பிள்ளைகள் பருவ வயதை அடையும் போது கட்டாயம் இப்படி ஒன்றை கொண்டு கொடுக்க வேண்டுமென வலியுறுத்துவது இது மனிதன் மீது மேலதிகமாக சுமத்தப்படுகின்ற ஒரு சுமையாகும். எல்லோராலும் எல்லா சந்தர்ப்பங்களையும் செய்ய முடியுமானதாக இருக்க மாட்டாது. அதனை தாண்டி திருமணம் முடிக்கின்ற ஒருவர் தனது மனைவியின் சார்பில் அவரது தாய் மாமன்மார்களிடமிருந்து கட்டாயமாக இப்படியொன்றை கேட்டு பெறுவதென்பது இது ஹராமானதாகும். இது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டது கிடையாது. எனவே தாய்மாமன் சீர் என்பது ஒருவர் அவராகவே விரும்பி அன்பளிப்பாக ஒன்றை கொடுத்தால் அதில் தவறேதும் கிடையாது. ஆனால் பூ பெய்துகின்ற சந்தர்ப்பத்தை கொண்டாடுவதென்பது அது இஸ்லாமிய வழிமுறைகளில் நின்றும் உள்ளதும் அல்ல, அது ஒரு ஒரு அழகிய பழக்கமும் கிடையாது. ஆண் பிள்ளைகளுக்கு ஹத்னா செய்கின்ற போது அதனை கொண்டாடுவார்கள், பெண் பிள்ளைகள் பருவ வயதை அடைகின்ற போது அதனை கொண்டாடுவார்கள். இவையெல்லாம் இஸ்லாமிய வழிகாட்டலும் அல்ல, ஒரு கண்ணியமான சமூகத்தின் செயற்பாடுகளும் அல்ல. அதனை தவிர்க்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த நேரம் கட்டாயப்படுத்தி திருமணத்தின் போது மனைவி தரப்பில் இருந்து ஏதேனும் ஒன்றை வலுக்கட்டாயமாக நாம் பெற்றால் அது தாய்மாமன் செய்கின்ற சீர்வரிசையாக இருக்கலாம், தகப்பன், ஆண் உறவினர்கள், இப்படி அந்த பெண்ணின் உறவினர்களிடமிருந்து அவளை திருமணம் செய்கின்றோம் என்ற ஒரே காரணத்திற்காக வலுக்கட்டாயமாக அவர்களிடமிருந்து ஏதேனையும் எடுத்தால் இதனை இஸ்லாம் வன்மையாக தடுக்கின்றது. சீதனம் என்று இது கூறப்படும். இவ்வாறு தவறான முறையிலே பிறருடைய சொத்துக்களை அபகரிப்பதில் இந்த வலுக்கட்டாயமாக மனைவி தரப்பிலிருந்து ஏதேனையும் கேட்டு பெறுவது, அதனை சீதனம் என்று கூறினாலும் சரி, தாய் மாமன் சீர்வரிசை என்று கூறினாலும் சரி, எந்த வழியிலாக இருந்தாலும் மனைவிக்குரிய மகரை கொடுத்து திருமணம் செய்ய கடமைப்பட்ட ஒரு முஸ்லிமான ஆண் மனைவி தரப்பிலிருந்து ஏதேனும் ஒன்றை வலுக்கட்டாயமாக கேட்டு பெற்றால் அது இஸ்லாத்திலே முற்றிலும் தடுக்கப்பட்ட ஒரு ஹராமான ஒன்றாகும்.